இன்பத்தில் மிதந்து அன்பிலாய் வாழ்வோம் இன்பத்தில் மிதந்து.
தமிழோட கையை பிடிச்சிக்கிட்டே நான் நடந்தேன். தமிழ் கொண்டு போய் என்னைய கலைஞரோட கையில் ஒப்படைச்சிருச்சு.
கலைஞருடைய கவிதை என்னை ஈர்த்திருக்கிறது. அவருடைய கரகர பிரியா குரல் என்னை ஈர்த்திருக்கிறது. அவருடைய குறுந்தொகை தமிழும் குறும்பு தமிழும் என்னை ஈர்த்திருக்கிறது.
கவிதைக்கும் இலக்கியத்திற்கும் மிகப்பெரிய அளவிற்கு தன்னுடைய பங்களிப்பை தேங்கி விடாமல் ஒரு ஆறை போல செலுத்தி கொண்டிருப்பதில் அவருக்கு இணையாக வேறொருத்தரை நாம் சொல்ல முடியாது.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காட்சி புதையல் படத்துல வர்ற ஒரு காட்சி. அந்த உரையாடலை ரொம்ப அருமையா ஆரம்பிச்சு கலைஞர் கொண்டு போயிருப்பார். இதுல என்ன ஒரு என்னை கவர்ந்த அம்சம் என்னன்னா, அந்த வசனங்கள்ல இருந்த அழகினாலா இல்லை அதை சிவாஜி உச்சரித்த விதத்தினாலா, காதல் என்றாலே முழுவதுமாக வெறுப்பாக இருந்த பத்மினி அந்த காட்சியில கொஞ்சம் கொஞ்சமா சிவாஜி அவங்ககிட்ட தன்னுடைய மனதை வந்து பறிகொடுப்பாங்க.
கண்மணியே, கனிப்பாகே, கற்கண்டே, பொற்கொடியே, முல்லைச்சரம் தொடுத்தது போல் முத்துமாலை கோர்த்தது போல் இளநகை காட்டும் இன்பவல்லி, என் சிந்தை கலக்கிய சீதள நிலவே, கோமள தாமரையே, குயிலே, கோலமயிலே, இச்சைக்கினிய பச்சை கிளியே, இந்திய நாட்டு கிளியோபாட்ராவே, எழிலரசி, ஏழிரண்டு பதினாலு உலகத்திலும் இதுவரையிலும் இனிமேலும் பிறக்க முடியாத அழகு ராணி, மின்னல் கொடி, என்னை பார். உன்னை தொட்டு விளையாடத் துடிக்கும் என் கரங்களைப் பார். உன்னை அள்ளிப் பருக காத்திருக்கும் என் அவசரக்கார விழிகளைப் பார். வாலிப கனவுகளால் தாக்குண்டு வாடியிருக்கும் என்னை வசந்தவல்லி நீதான் வாழ்விக்க வேண்டும். பரிமளா, உனக்கும் எனக்கும் இடையே காதல் ராஜன் கரும்பு வில்லை வளைத்து விட்டான். என் அரும்பு மீசை துடிப்பதைப் பார். உன் குறும்பு பார்வையால் என்னை தழுவி குளிர் தமிழ் மொழியால் என்னை ஆட்கொண்டு அபயம் கொடுப்பாய். கொஞ்சம் கடைக்கண் காட்டம்மா கோகிலமே, என் வலிவுமிக்க தோள்களிலே உன் வனப்புமிக்க முகம் பதியட்டும். இந்தா, இதோ நான் அளிக்கும் அன்பு முத்தங்கள்.
ஆயர்பாடி கண்ணா நீ ஆடவாரா என்னோடு, மாயக்காரா வா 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 ஜாலக்காரா, ஓ ஹோ ஹோ என் பகவானே பகவானே பகவானே. ஆயர்பாடி கண்ணா நீ ஆடவாரா என்னோடு, மாயக்காரா வா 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 ஜாலக்காரா, ஓ ஹோ ஹோ என் பகவானே பகவானே பகவானே.
பாமாவை போலவே அழகான ராணி நான், தாழாத காதலே தணலாக வீசுதே. பாமாவை போலவே அழகான ராணி நான், தாழாத காதலே தணலாக வீசுதே. காண கிடைக்கா தங்கம் பார், காதல் செழிக்கும் மங்கம் பார். காண கிடைக்கா தங்கம் பார், காதல் செழிக்கும் மங்கம் பார். மாயக்காரா ஜாலக்காரா என் பகவானே பகவானே பகவானே.
கலைஞருக்காக ஒரு பயணம். தமிழகத்தின் பட்டி தொட்டிகளிலெல்லாம் பரவி கிடக்கும் கலைஞரின் சுவடுகளை, பதிவுகளை கலைஞருக்காக ஒரு பயணத்தில் படம் பிடித்து தந்தோம். அந்த நினைவுகளை கொஞ்சம் மீட்டி பார்ப்போமா? கலைஞர் பிறந்த திருக்குவளை.
அவர் அந்த கோழி அடிக்கும்போது என்ன குறிப்பாக அடிப்பார் தெரியுமா? அது ரொம்ப ரசிப்பாங்க.
ஐயா கலைஞர் காலில் கொலுசு, கையில் தங்க காப்பு இவ்வளவும் போட்டுக்கிட்டு ஐயா ஐயா குளத்துல குளிப்பாட்டினேன். திருக்கோலத்தில் குளிப்பாட்டி தோலில் வச்சுட்டு இப்படி ஆடுவேன். அப்புறம் எனக்கு முருகா பத்தாத போய்க்கை பல நாடு கொண்டு பல நேர இருந்த நேரத்தை முத்தாறு உனக்கு ஒரு வேலும் இல்லடா முருகா, என்னை காந்து பண்றா முருகா, அந்த ஐயாவன் காவந்து பண்றா முருகா.
இது கலைஞரை நேசிக்கும் ரசிகர்கள் பூசிக்கும் திருக்குவளை திருத்தலம். இளமை கால நினைவுகளை சுமக்கும் திருவாரூர்.
முதல்ல ரோட்டில் தான் சந்தித்தேன். சின்ன பையனாக கொடி, சின்ன குச்சியில் கொடியை இந்திய எதிர்ப்பை நான் விழும்போது தான் சந்தித்தேன்.
அவருடைய தந்தையார் அவர்கள் அவரை கொண்டு வந்து திருவாரூர் பள்ளியில் சேர்த்து விட்டு மாலையில் என் வீட்டுக்கு அழைத்து வந்து என்னுடைய தந்தையாரிடம் உன் மகனை கூப்பிடு என்று சொல்லி என்னை கூப்பிட்டு எனக்கும் அவருக்கும் என்னுடைய மகன் இங்கே தான் படிக்கிறான், ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்க வேண்டும், நன்றாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு போனார். அப்பொழுது தான் நான் சந்தித்தேன்.
வெளியே போயிருந்தேன் உள்ள பக்கத்துக்கு போயிருந்தப்போ க க வாய்க்காலில் பாம்பு கடிச்சிட்டு கலைஞர் தான் சைக்கிளில் அழைச்சிட்டு போனார். என்ன ஊசி போட்டோன்னு சௌகரியமாக போட்டு போங்கன்னு சொல்லிட்டு போனார். கலைஞர் இல்லாட்டி இந்த வாழ்வே கிடையாது எனக்கு.
கலைஞரை போல சிறந்த உழைப்பாளி யாரும் கிடையாது. எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை உறுதியாக செய்வார். தோற்று போகிற வழிக்கே வரமாட்டார்.
திருவாரூரின் ஒவ்வொரு இடமும் கலைஞரின் பாதம் பட்ட ஒவ்வொரு தெருவும் உன்னதமாகவே இருக்கிறது. கலைஞரை வளர்த்து வார்த்தெடுத்து வாகை சூட வாழ்த்திய தமிழ் மண் திருவாரூர். நாடகம் பொதுவாழ்வு தடங்களை சொல்லும் நாகப்பட்டினம்.
ஒரு உரிமையோடு கூடிய அணுகுமுறை கலைஞரிடத்தில் எனக்கு பிடிக்கும்.
கூட்டங்களுக்கு வந்து பேச வருவார். அவர் திடலில் பழைய மேடையில் மெக்கா போனில் பேசுவார். அப்போ லைட்டு கிடையாது. நான் பேபி லைட்டை தூக்கி தலையில் வச்சுட்டு நிற்பேன், பேசுவார்.
நாடகங்கள் பல நடித்தும் திராவிட இயக்க கொள்கைகளை வீதியெங்கும் முழங்கிய கலைஞரின் இளமை கால நினைவுகளை நாகை நகரம் இன்னும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறது. திரைத்துறையில் நுழைந்த கோவை மாநகரம்.
கலைஞர் வந்து கோவை சிங்காநல்லூரில் இருக்கக்கூடிய இந்த வீட்டில் தான், எங்களுடைய வீட்டில் தான் கலைஞர் குடியிருந்தார்.
சிங்காநல்லூரில் குடியிருந்த வீடு, வீட்டுக்கு அருகே கலைஞர் அமர்ந்து எழுதும் கோயில் மேடை, கலைஞரின் பாதம் பெற்ற பாதைகள், சிங்காநல்லூர் ரயில் நிலையம், ஜூபிட்டர் நிறுவனம் இருந்த இடம், இவையெல்லாம் கலைஞரோடு அந்த நாட்களில் உறவாடிய இடங்கள். உச்சரிக்கும் போதே உதடுகள் இனிக்கும் இந்த மண்ணை மண்டியிட்டு முத்தமிடுகிறோம். சிறுவாணி நதியின் அலைகளாய் சிலிர்க்கிறது நெஞ்சம்.
தமிழகத்திலே கவியரங்க மேடைகளை மக்கள் மேடைகளாக மாற்றிய ஒரே பெருமை கலைஞர் அவர்களுக்குத்தான் உண்டு.
தென்றல் என்னும் தேரேறி தமிழ் மன்றம் வந்த முல்லை மலரே, தென்றல் என்னும் தேரேறி தமிழ் மன்றம் வந்த முல்லை மலரே, உனை போலில்லையோரழகே உதிக்கும் ஞாயிறென உருமாறி உலகை எழுப்ப ஒளியாய் வா வா. தென்றல் என்னும் தேரேறி தமிழ் மன்றம் வந்த முல்லை மலரே. நான் அறிவேன் இசை ஞானம் யாவும் நாசிகா பூஷணி நான் பாடும் ராகம். நான் அறிவேன் இசை ஞானம் யாவும் நாசிகா பூஷணி நான் பாடும் ராகம். தாளமுடஞ்சதி சொல்லி பாடும் தகுதியும் அதனோடு கூடும். நானும் தெரிந்தவன் நான் தானே பல நூலின் ஆழம் அறிவேனே. தென்றல் என்னும் தேரேறி தமிழ் மன்றம் வந்த முல்லை மலரே.
கலைஞர்கிட்ட எனக்கு பிடிச்சது, அதாவது அந்த அவருடைய பாடல் வரிகள் எல்லாமே கருத்து சுதந்திரத்தை திணிக்காமல் இருக்கவே மாட்டார்.
பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போகுமோ மியா மியா. வானை நோக்கி திரையை போட்டால் வட்ட நிலாவும் மறைந்து போகுமோ மியா மியா. வானை நோக்கி திரையை போட்டால் வட்ட நிலாவும் மறைந்து போகுமோ. பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போகுமோ மியா மியா.
கெட்டிக்காரன் பொய்யும் புரட்டும் எட்டு நாளைக்கு, கெட்டிக்காரன் பொய்யும் புரட்டும் எட்டு நாளைக்கு, இந்த கட்டி கரும்பின் பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு, இந்த கட்டி கரும்பின் பொய்யும் புரட்டும் எத்தனை நாளைக்கு. ஆ பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போகுமோ மியா மியா. ஹரிச்சந்திர வீட்டுக்கு அடுத்த வீட்டு பெண்ணே, ஹரிச்சந்திர வீட்டுக்கு அடுத்த வீட்டு பெண்ணே, அநியாயமாய் உண்மை சொல்வதிலே உனக்கு அவனியிலே நிகர் யாரு கண்ணே, நிகர் யாரு கண்ணே. சீட்டுக்கட்டு ராணி போலே சிக்கிவிட்டாய் பெண்மையிலே, சீட்டுக்கட்டு ராணி போலே சிக்கிவிட்டாய் பெண்மையிலே, வாட்டமே இல்லாமலே வாழலாம் பூங்குயிலே, வாட்டமே இல்லாமலே வாழலாம் பூங்குயிலே. காவராணி உனக்கு என்ன வேணும்னு கேளு, காவராணி உனக்கு என்ன வேணும்னு கேளு, ஆட்டின் ராணி இல்லாமலே டைமண்ட் ராணி போலாடு, அட இப்பட் ராணி. ஏன் இந்த சோகமோ என் மேல் என்ன கோபமோ, ஏன் இந்த சோகமோ என் மேல் என்ன கோபமோ, உண்மை சொன்ன பாவமோ உன் மனதில் என்ன சாபமோ, உண்மை சொன்ன பாவமோ உன் மனதில் என்ன சாபமோ. ஐ பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போகுமோ மியா மியா. வானை நோக்கி திரையை போட்டால் வட்ட நிலாவும் மறைந்து போகுமோ மியா மியா. பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போகுமோ மியா மியா.
அவருடைய உடன்பிறப்புக்கு கடிதம் என்ற அந்த வடிவம் அது வந்து அவர் சொன்னதெல்லாம் செய்யும். எல்லோருக்கும் போதிக்கணும், எஜுகேட் பண்ணணும்னு நினச்சா அந்த வேலையை செய்யும். எல்லாரையும் கிளர்ச்சிக்கு தூண்டணும்னு சொன்னால் அந்த வேலையை செய்யும்.
அவருடைய சளைக்காத உழைப்பு எனக்கு வந்து என்னை ஈர்த்தது. அது முக்கியம். இன்னொன்று, அவர் எங்கள் ஜாதிக்காரர், பத்திரிகை ஜாதி.
கலைஞருடைய இந்த பாடல் ஒரு புல்லாங்குழலுக்குள்ளே வாசித்தால் புல்லாங்குழலின் கண்களிலும் கண்ணீர் துளிக்கும்.
காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம். காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம். ஆதரவின்றி ஆழ்ந்திடும் ஓடம் அதுபோல் ஒன்றாய் மூழ்குதல் நன்றோ. காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம். கோலமும் போட்டு கொடிகளும் ஏற்றி தேரையும் ஓட்டி தீயையும் வைத்தார். கோலமும் போட்டு கொடிகளும் ஏற்றி தேரையும் ஓட்டி தீயையும் வைத்தார். காலம் பார்த்து நேரம் பார்த்து வாழ்வையும் ஈந்து வதைக்கவும் செய்தார். காகித ஓடம் கடலலை மீது.